ஒரு கடை, ஒரு கம்பெனியை ஷட் டவுன் பண்ணி பார்த்துருப்போம், ஒரு அரசாங்கத்தையே ஷட் டவுன் பண்ணி பார்த்துருப்போமா? America வில் தான் இது நடந்துகிட்டு இருக்கு. America வுடைய அரசாங்கம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்களா ஷட் டவுன்ல முடங்கி இருக்கு. இப்படி ஷட் டவுன் ஆகிறதுக்கு என்ன காரணம்? America வில் இந்த மாதிரி இதற்கு முன்பாக நடந்திருக்கிறதா? இதுல இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். America வுடைய அரசாங்கமே ஷட் டவுன் ஆகுற அளவுக்கு அங்க என்ன பிரச்சனை, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி America வில் இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்றாங்கன்னா அதுக்கு அப்ரூவல் வழங்குறது காங்கிரஸ் தான். இந்த காங்கிரஸ் யாரு, ஏதாவது கட்சியா இல்ல வேற ஏதாவது அப்படின்னு கேட்கும்போது காங்கிரஸ்னா அதுல வந்து ரெண்டு அவைகள் இருக்கு. அதாவது ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் நாடாளுமன்ற அவை பிளஸ் செனட்டிவ் அதாவது மாநில அவை. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து தான் காங்கிரஸ் அப்படின்றதையும் சொல்றோம். அது சரி, ஏன் காங்கிரஸ் ஒப்புதல் தரணும் அப்படின்னா, இப்போ இந்தியாவில் எப்படி நாடாளுமன்றம் இருக்கு, இரண்டு அவைகள் இருக்கு, பட்ஜெட் தாக்குதல் பண்றாங்க, ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சு அது சட்டமா மாறுதோ அதே மாதிரி தான் அங்கேயும் அங்கேயும் இந்த ரெண்டு அவைகளுடைய ஒப்புதல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது அங்க இருக்கக்கூடிய யுஎஸ் கான்ஸ்டிடியூஷன் படி எந்த ஒரு அரசு நிதியும் செலவு பண்ணணும் அப்படின்னா காங்கிரசுடைய ஒப்புதல் வேணும் அப்படின்றது அங்க ஒரு சட்டமாகவும் இருக்கு. காங்கிரசுடைய அனுமதி இல்லாம ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண முடியாது. இந்த பட்ஜெட்டுக்கான ஒப்புதல் நடைமுறை எப்படி நடக்குது அப்படின்னா, பிரசிடென்ட் ஒயிட் ஹவுஸ்ல ஒவ்வொரு வருடங்களுக்கான பட்ஜெட்டை அதோடைய ப்ரொபோசலை தாக்கல் பண்றாங்க. ஸோ எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கணும் அப்படின்றத ஒரு பட்ஜெட்டா வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதை தான் அங்க தாக்கல் பண்ணுவாங்க. அதன் பிறகுதான் அதை முன்மொழிஞ்சு காங்கிரஸுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அங்க ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடியவங்க எல்லாமே அந்த ஒவ்வொரு துறையையும் ஆராய்ஞ்சு அதுல ஒவ்வொரு நிதியையும் ஆராய்ஞ்சு பில்லா வந்து ரெடி பண்றாங்க. ஹவுஸ் பிளஸ் செனட் ரெண்டு அவைகளும் ஒப்புதல் வழங்கினதுக்கு பிறகு பிரசிடென்ட் கிட்ட போகுது. பிரசிடென்ட் அவங்க சைன் பண்றாங்க. சைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பட்ஜெட்டாகவும் இது மாறுது. அதன் பிறகுதான் ஒவ்வொரு துறைக்கும் அதற்கான நிதியும் வழங்குறாங்க. எல்லாமே சரியா தானே இருக்கு, எதனால அரசாங்கமே ஷடவுன் ஆகுது, இதன் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக்கன் மெஜாரிட்டியா இருக்கட்டும், இல்ல செனட்ல இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் பார்ட்டி மெஜாரிட்டியா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாத பட்சத்துல எல்லாமே ஸ்மூத்தா தான் நடக்கும். இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கு, அங்க ஒரு மோதல் வெடிக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த டைம்ல தான் கவர்மெண்ட்டும் ஷட் டவுன் ஆகுது. இப்படி ஒரு நிலையில தான் இப்போ America வுடைய அரசாங்கமும் இருக்கு. கடந்த அக்டோபர் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆன இந்த ஷட் டவுன் இருபத்தி ஐந்து நாட்களா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, அமெரிக்காவுடைய அரசாங்கம் ஷட் டவுன் ஆகுறது இது ஃபர்ஸ்ட் தடவை கிடையாது. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ஸ்டார்ட் ஆகி இப்போ வரலும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு முறை America அரசாங்கம் ஷட் டவுன் ஆயிருக்கு. அதெல்லாம் சரி, இப்போ நடந்த ஷட் டவுனுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒபாமா கொண்டு வந்த ஹெல்த் கேர் திட்டத்தை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி டெமோக்ராட் பார்ட்டியும் கூடவே இந்த ஒரு திட்டத்துக்கான நிதி பற்றாக்குறை இருக்கு, இந்த திட்டத்தை நாங்க தொடர மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரிபப்ளிகன் பார்ட்டியும் தொடர்ந்து கருத்து மோதல் வெடிச்சிருக்கு. இந்த கருத்து மோதல்னாலதான் இப்போ America அரசாங்கமே ஷடவுன் ஆகிற நிலைக்கு எடுத்துட்டு போயிருக்கு. மேலும் சுகாதார நிதி, குடியுரிமை கொள்கைகள், செலவு கட்டுப்பாடுகள் காரணமா இந்த ரெண்டு பார்ட்டிகளுக்கிடையே கருத்து மோதல் நிலவியதுனாலதான் இப்போ America அரசாங்கம் ஷட் டவுன் ஆகியிருக்கு. சரி, ஓகே, இதுக்கு முன்னாடி இருபத்தி ஒரு தடவை America அரசாங்கம் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன். எந்தெந்த காலகட்டத்துல எத்தனை முறை மூடப்பட்டிருக்குன்னு பார்க்கலாமா? நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல பத்து நாள் வரலுமே America அரசாங்கம் ஷட் டவுன் ஆகியிருந்திருக்கு. அடுத்ததா நைன்டீன் செவன்டி செவன்ல மூணு முறை அரசாங்கம் ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. முதல் முறை பன்னெண்டு நாட்களும் அடுத்த இரு முறைகள் எட்டு எட்டு நாட்கள்னு சொல்லி மூணு முறை America அரசாங்கம் ஒரே ஆண்டுலேயே ஷட் டவுன் ஆகியிருக்கு. அடுத்ததா நைன்டீன் செவன்டி எயிட்ல கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் வரலுமே ஷட் டவுன் ஆகியிருக்கு. நைன்டீன் செவன்டி செவன்ல ஸ்டார்ட் ஆகி நைன்டீன் செவன்டி நைன் வரலுமே கிட்டத்தட்ட ஐந்து முறை தொடர்ந்து ஷட் டவுன் ஆகியிருக்கு. இந்த ஐந்து முறை ஷட் டவுன் ஆகும் போதும் America வில் ஜிம்மி கார்டர் தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாரு. நைன்டீன் எயிட்டி ஒன்ல ஸ்டார்ட் ஆகி நைன்டீன் எயிட்டி செவன் வரலுமே ரீகன் அப்படின்னு ஆட்சியில மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு முறை America அரசாங்கம் ஷட் டவுன் ஆகியிருக்கு. அதாவது பன்னெண்டு நாட்கள் வரலுமே America அரசாங்கம் மூடப்பட்டிருக்கு. அதே போல நைன்டீன் நைன்டில ஜார்ஜ் புஷ் காலத்திலையுமே மூன்று நாட்கள் வரலுமே ஷட் டவுன் ஆகியிருக்கு. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வரலுமே பில் கிளின்டன் ஆட்சியில கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் வரலுமே ஷட் டவுன் ஆகியிருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பராக் ஒபாமா ஆட்சியிலையுமே கிட்டத்தட்ட பதிமூணு நாட்கள் வரலுமே America அரசாங்கம் ஷட் டவுன்ல இருந்திருக்கு. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரலுமே ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நாட்கள் அரசாங்கம் ஷட் டவுன்ல இருந்திருக்கு. இவ்வளோ காலகட்டங்கள்ல நிறைய ஷட் டவுன் நடந்து நடந்திருந்தாலும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நாட்கள் வரலுமே அரசாங்கம் மூடப்பட்டு இருந்தது ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்துல. அதுவும் அதுதான் முதல் முறை அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜோ பைடன் ஆட்சி காலத்திலையுமே மூன்று நாட்கள் வரலுமே அரசாங்கம் ஷட் டவுன்ல இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான், அதுவும் மீண்டும் America அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஷடவுன் வந்து மறுபடியும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்களா இது தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே ட்ரம்ப் அதிகாரத்துல இருக்கும்போது, ட்ரம்ப் ஆட்சியில இருக்கும்போது முப்பத்தி ஐந்து நாட்கள் வரலுமே ஷடவுன்ல இருந்தது. இப்ப மறுபடியும் இருபத்தி ஐந்து நாட்கள் வரலும் வந்திருக்கு அப்படின்னா இது இன்னும் அதிக நாட்களை கொண்ட ரெண்டாவது பட்டியலில் மீண்டும் ட்ரம்ப் எடுத்துட்டு வராரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சரி, ஓகே, இப்போ இந்த ஷடவுன்னால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாமா? சுமார் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான ஃபெடரல் எம்ப்ளாயிஸோடைய ஒர்க்கை இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட்டுக்கு எது எது ரொம்ப முக்கியமா இருக்குமோ அந்த துறைகளை மட்டும்தான் இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மிலிட்ரி, போலீஸ், டாக்டர்ஸ் இந்த மாதிரி அவசர தேவைகளுக்காக இருக்கக்கூடிய துறைகள் மட்டும்தான் ரன் ஆகிட்டு இருக்கு. அதுலயும் அவர்களுக்கு வந்து ஊதியம் வழங்கப்படுதா அப்படின்னு கேட்டா அங்கேயும் கேள்விக்குறிதான். அவங்களுக்கு ஊதியம் இப்போதைக்கு வழங்கப்பட கிடையாது. எல்லாமே வந்துட்டு ஊதியம் இல்லாம தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் எம்ப்ளாயிஸுக்கு வந்து ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு சம்பளம்லாம் என்ன அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு சம்பளம்லாம் இப்போதைக்கு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான வீட்டு தேவைகள், வீட்டு கடன் போன்ற நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள்ல மக்கள் இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதோடைய தாக்கம் டிரான்ஸ்போர்ட்லயுமே அதிகமா பாதிக்கப்படுது. அதாவது இப்போ ஏர்போர்ட் செக்யூரிட்டியில இருந்து மற்ற விஷயங்கள் எல்லாத்துலயுமே இதோடைய தாக்கம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து சேலரி இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நிறைய பேர் வேலையை விட்டு நிற்கிறது, அங்க பாதுகாப்பு குறைவு ஏற்படுறது, அதனால கூட்ட நெரிசல் ஏற்படுறதுன்னு பல பிரச்சனைகள் இதுல இருக்கு. இந்த ஷடவுன்னால சுற்றுலாத்துறையும் முடங்கியிருக்கு. அதாவது நேஷனல் பார்க்ஸா இருக்கட்டும், இல்ல மியூசியமா இருக்கட்டும், மவுண்டன்ஸா இருக்கட்டும், நிறைய இதை வந்து மூடி இருக்காங்க. இதனால அரசாங்கத்திற்கு கிட்டத்தட்ட பல மில்லியன் டாலர் வரலுமே இழப்பு ஏற்பட்டிருக்கின்ற தரவுகளும் வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த ஷடவுன்னால ஒவ்வொரு சைட்ல இருந்தும் அதோடைய இம்பாக்ட் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு, அங்க எந்த அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை பார்க்கும்போது பொருளாதார நிபுணர்களுடைய கணக்குப்படி ஒவ்வொரு வாரமும் கிட்டத்தட்ட ஆறுல இருந்து எட்டு பில்லியன் வரலுமே இழப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது இந்திய ரூபாய் மதிப்புல எவ்வளவு தெரியுமா? ஆறு பில்லியன் டாலர் அப்படின்னா இந்திய ரூபாய் மதிப்புல நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு கோடி. இதுவே எட்டு பில்லியன் அப்படின்னா அறுபத்தி ஆறாயிரத்தி நானூறு கோடி. ஸோ இப்படி இருக்கும்போது இது ஒரு வாரத்திற்கு மட்டுமே ஏற்படக்கூடிய இழப்பு அப்படின்னா இப்போ அமெரிக்க அரசாங்கம் இப்போ ஷடவுன் ஆகி கிட்டத்தட்ட மூணு வாரங்களை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அப்போ இது இன்னும் எவ்வளோ அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும், இந்திய ரூபாய் ம மதிப்புல எவ்வளோ கோடி அப்படின்றத நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. இந்த ஷடவுன்னால அமெரிக்காவுடைய பொருளாதாரம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா சரிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. நிறைய துறைகள் வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த தரவுகள் மூலியமா நம்மளால பார்க்க முடியுது. இந்தியா சீனா நாடுகள் மீது வரி விதிப்புனால உலக நாடுகளுக்கிடையே சர்ச்சைகள் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் நோக்கிங் அப்படின்னு சொல்ற வாசகங்களோட America மக்களுடைய மனநிலை இருக்கு அப்படின்றது ஒரு பக்கமா இருக்கு. இந்த டைம்ல ஷடவுன் அப்படின்ற பெயர்ல அமெரிக்க அரசாங்கம் முடக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பல்லாயிர கோடி கணக்குல வருவாய் இழப்பு ஏற்பட்டுட்டு இருக்கிறது அப்படின்றது ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு தகவலோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.